கோலகுபுபாரு இடைத்தேர்தலை மஇகா புறக்கணித்ததாக கூறப்படும் பொய்யான செய்தியை மக்கள் நம்ப வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. வாக்காளர்களை குழப்புவதற்கு எதிர்க்கட்சிகளின் தந்திரங்களில் இதுவும் அடங்கும் என்று அரசியல் தலைவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் நம்பிக்கை கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க மஇகா ஒத்துழைக்காது என்று கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் பொய்யான செய்திகள் பகிரப்பட்டன. ஆனால் இந்தியர்களின் நலனுக்காக இந்த இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் களம் இறங்குவதாக மஇகா நேற்று உறுதிப்படுத்தியிருந்தது. எனவே வாக்காளர்கள் உறுதி செய்யப்படாத எந்த ஒரு செய்தியையும் நம்பி ஏமாற வேண்டாம் என்று சில அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
எம்ஐசியோட கட்சி தலைவர் வந்து அவங்களோட பிலிக் கெராக்கான் திறந்துட்டு டிஏபி கூட ஒன்றா வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம பார்த்தோன்னா அதனால நம்ம வந்து இந்த பொய் செய்தியெல்லாம் நம்பிட்டு நம்மள இருக்க முடியாது. இவங்களை வந்து எதிர்கட்சி வந்து பொய் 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 மேலே பொய் தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு மேலே நம்மள ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா மக்களும் வந்து பார்க்க முடியும். வர டைமில் மக்களும் பார்க்க முடியும், யார் வந்து உண்மையாக சொல்கிறாங்க, யார் பொய் சொல்கிறாங்க, யார் வந்து உண்மையாக வேலை செய்கிறாங்க, யார் வந்து வேலை செய்யலை. நம்மளை வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளை தெரிஞ்சிடும்.
கேகேபி எலெக்ஷன் காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி செஞ்சால் இந்திய வாக்காளர் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் இந்திய வாக்காளர் கோலா குபு பாருவில் வந்து கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவங்க உறுதியாக அரசாங்க உறுப்பினருக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்க உறுப்பினர் அருமையான வேலையை செஞ்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எந்த ஒரு டிஃப்ரென்சஸ் பார்க்காம எல்லா பகுதியிலையும் அவங்க உதவி செஞ்சுருக்காங்க.
இந்த மாதிரி பொய் செய்தி கேட்டுருந்தீங்கன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. இந்த சப்போர்ட் கட்டாயம் வந்துட்டு நம்ம Calon Pakatan Harapan கொடுத்தாகணும். Kerajaan Negeri Selangor, Datuk Seri Amirudin Shari, Menteri Besarவும் அவங்களும் வேலை அவங்க செய்கிறாங்க. அதே நான் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் அவங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. அப்போ அவங்க வேலையை செய்யறதுனா அவங்க வந்து என்னென்ன திட்டங்கள் நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ எடுத்து நம்ம என்ன செய்ய முடியும், சாதிக்க முடியும் செய்வோம். என்ன பிரச்சனைன்னா நம்மளோட சால்வ் பண்ணுறதுக்கு வழியை பார்ப்போம்.
இன்று அங்கு நடைபெற்ற மித்ராவின் இந்திய மக்கள் உடனான சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் அவர்கள் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டனர்.